ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். பாசுரம் 16. கோபாலன் இந்திர நீலமணியின் நிறமுடைய மாயன். மணி போல அவனுடைய திருவுள்ளத்தை ஊடுருவி பார்க்க முடியுங்கிறா நம் கோதை பிராட்டி. அதனால அவனை மாய மணிவண்ணன்னு அழைக்கிறான். மாய மணிவண்ணனை சேவிச்சா சம்சாரம்ங்கிற நோய் தீருங்கிறார் பெரியாழ்வார். மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணா மறுபிறவி தவிர திருத்தி உன் கோயில் கடை புகப்பை திருமாலிருஞ்சோலை எந்தாய் அப்படிங்கிறார். மறுபிறவியே கிடையாதுங்கிறார் அவர். மாய மணிவண்ணனுடைய குறும்புத்தனத்தை கோபிகைகள்லாம் அந்த ஊரில் ரொம்ப ரசிப்பாளாம். அதே சமயத்தில் யசோதை கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாளாம். அடி யசோதை, இன்னைக்கு உன்னோட மாய மணிவண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிடை இட்டு அதன் ஓசை கேட்கும் மாய மணிவண்ணனை கூவாய். வெண்ணையை சாப்பிட்டுட்டு வெறுங்கலத்தை வச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிறார். இன்னொரு கோபிகை வந்தா பாலை கறந்து அடுப்பேற வைத்து பல் வளையால் என் மகள் இருப்ப, நான் பாலை கறந்திருக்கேன், அடுப்பு மேலே வச்சுட்டு என் மகளை பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்கேன், மாய மணிவண்ணன் சாய்த்து பருகிட்டு போந்தான், உன்னோட பிள்ளை வந்து எல்லாத்தையும் குடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு இவள் கம்ப்ளைண்ட் பண்ணுறா. இன்னொருத்தி வரா, அவ சொல்கிறா, உன் பிள்ளை தானாகவே என்னுடைய இல்லம் புகுந்து என் மகளை கூவி அவள் கையில் இருக்கிற வளையல்களெல்லாம் அவிழ்த்து அதை கொண்டு போய் நாவல் பழம் வாங்கி சாப்பிட்றான் அப்படின்னு அவள் கம்ப்ளைண்ட் பண்ணான். இப்படி எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணினா யசோதை சும்மா வந்து என் குழந்தைய பற்றி இப்படி சொல்லாதீங்கோ அப்படின்னு, எப்பப்பாரு உங்களுக்கு அவன் மேலே பழி போடுறதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையும் களவுமா அவனை நீங்கள் பிடிச்சுண்டு வாங்கோ அப்படின்னு சொன்னான். மறுநாளைக்கு ஒரு கோபிகை வாயில் பாதி வெண்ணெய் கையில் பாதி வெண்ணெயோட திருடிண்டு நின்றுட்டுருக்கிற கோபாலனை பிடிச்சு இழுத்துண்டு யசோதை வீட்டுக்கு வரா. அந்த சமயம் யசோதையும் நந்தகோபரும் கோபாலனை மடியில் உக்காத்தி வச்சுண்டு விதவிதமான மணிகள், முத்து மாலைகள், தங்கம் வைடூரிய பதக்கங்கள், கால்களில் மணிகள் பொருந்திய நூப்புறம், இடுப்பில் ஒட்டியானம்னு விதவிதமான ஆபரணங்களை போடுறதும் அவுக்கிறதுமா, இது அழகா இருக்கா யசோதை, இது அழகா இருக்கா பாரு அப்படின்னு அவர் பூட்டுறார், இவள் பார்க்கறா, இவள் போடுறா, அவர் பார்க்கறார். ரெண்டு பேரும் மணிவண்ணனுக்கு போட்டு போட்டு அழகு பார்த்துட்டு இருக்கா.
அந்த சமயம் வாசல்ல, அடி யசோதே பாரடி உன்னோட கோபாலனை அப்படின்னு ஒத்தி வந்து கத்தினான். கையும் களவுமா பிடிச்சு இழுத்துண்டு வந்திருக்கேன், வாசல்ல வந்து பாரு அப்படின்னா. ராஜா வீட்டு பிள்ளைனா ஒசத்தியா, ஒரு நாளா ரெண்டு நாளா தாட்சண்யம் பார்க்கறதுக்கு அப்படின்னு கூச்சல் வேற போட்டா. ஏம்மா வாசல்ல நின்று கூச்சல் போடுற அப்படின்னு யசோதை கேட்டா. பாரு உன் பிள்ளைய அப்படின்னா, பார்த்துண்டு தானே இருக்கேனா, நீயும் பாரு என்னோட பிள்ளைய அப்படின்னு கோபால்னு உள்ள கை காமிக்கிறா. உள்ள அழகா எங்கே இருக்கா உட்காண்டிருக்காருனாக்க சமத்தா நந்தகோபர் மடியில் உட்காண்டு மணிவண்ணனா அழகாக அலங்காரம் பண்ணிட்டு உட்காண்டிருக்கான். புன்முறுவலோட வேற நந்தகோபருடைய வஸ்திரத்தை பிடிச்சு இழுத்துட்டு விஷமம் பண்ணிட்டு இருக்கான். உடனே வந்த கோபிகை தன்னோட கையில் பிடிச்சுட்டு இருந்த கோபாலனை பார்த்தா அது அவளோட பிள்ளை, அம்மான்னு கூப்பிட்டுண்டு அந்த குழந்தை சிரிக்கிறது. இவளுக்கு ஒரே வெட்கமாக போயிடுது. முழி முழி முழின்னு முழிக்கிறா. என்ன பண்ணுறதுனே தெரியல. இவ அழைச்சிண்டு வந்தது கோபாலனை தான். இங்கே வந்த உடனே இவளுடைய பிள்ளையா மாத்திட்டான் இந்த மாய மணிவண்ணன். நந்தகோபர் மடியில் உட்காண்டிருந்த மாய மணிவண்ணன் அந்த கோபிகையை பார்த்து நமுட்டு சிரிப்பு வேற சிரிச்சானாம். இப்படி இந்த காட்சிகளை ரசிக்கிறா நம் கோதை பிராட்டி இந்த பாசுரத்தில். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.